ஆல் மெசேஜ் கொடுங்கன்னா புரியல ப்ரோ. எனக்காக போடுங்க 2K goal. All message கொடுங்க. இப்போ 6 லைக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் இருக்குங்க, சுல்தான் ப்ரோ தான் நினைக்கிறேன். அம்பிகா சிஸ்டர் இன்னும் யாராச்சும் கூட போயிருப்பாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நினைக்கிறேன். யார் இருக்கீங்க லைவ்ல? யார் இருக்கீங்க? யாரும் இல்லையா? யாரோ ஒரு ஒரு பர்சன் மட்டும் தான் இருக்கீங்க. அது சுல்தான் ப்ரோவோ அம்பிகா சிஸ்டரா தெரியல. ஓகே ஓகே, இன்னும் ஒரு 50 மினிட்ஸ், அதுக்கப்புறம் நான் லைவை க்ளோஸ் பண்ணிடுவேன். யாரோ ஒருத்தர் இருக்காங்க, யாருன்னு தெரியல. கோல் மெசேஜ் கொடுங்க. அப்படியே நிற்கவே மாட்டேன்து வேற, அப்படியே நிற்கல. யாரோ ஒரு மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா, அவங்களும் போயிட்டீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். யாரோ ஒருத்தர் இருக்காங்க, சிஸ்டரா யாருன்னு தெரியல. யாரோ வாட்ச் பண்ணுறீங்கப்பா.
போகிறது தான் போகிறீங்க, ஒரு லைக்கை போட்டு போங்க வந்து. சரி ஓகே, லவ் முடிச்சுட்டு என்னோடய வீடியோ வரும் பார்த்தீங்களா, அதையாச்சும் பார்க்குறீங்களா? பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோலாம் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் யார் சப்போர்ட் பண்ணுவா? செமையாக போச்சு இன்னைக்கு லைவ். நல்லா தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எட்டி பார்த்துட்டு ஓட்டிட்டாங்கப்பா. 2 மெம்பர்ஸ் இருந்தாங்க. உங்கள் பேர்? என் பேரா? என் பேர் வந்து காமாட்சி ப்ரோ. என்னோடய பொண்ணு பேரில் தான் சேனல் இருக்குது. என்னோடய நேம் வந்து காமாட்சி. நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா ப்ரோ? சரி ஓகே. நீங்கள் நான் அம்பிகா சிஸ்டருடைய வீடியோலாம் பார்ப்பேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தால் நான் அதில் போயிட்டு உங்களோட வீடியோஸ் பார்க்குறேன். ஓகேவா? அதே மாதிரி என்னோடய வீடியோவும் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது. இருமா 3 மினிட்ஸ் கொடு. ஓகே ஓகே சிஸ்டர், எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? ஆமாம் தோழி, 3 மினிட்ஸ். ஓகே. எங்கே கொடுக்குறது? இதை செட்டிங் பண்ண சொல்கிறீங்களா? வரமாட்டேந்தே. சேட் ஃபில்டர் வருது, கம்யூனிட்டி மாடல் வருது. பின் மெசேஜ் ரிப்போர்ட் வரும். டப்பா மூடி என்று இருக்கும்.